மாசாய் என்னும் உலக புகழ்பெற்ற பழங்குடி மக்களின் தாயகமாக விளங்கும் கென்யா என்கின்ற ஆப்பிரிக்க நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற கென்யா நாட்டுல கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றும் மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. இஸ்லாமிய மதத்தை பின்பற்றும் மக்கள் பெரும்பாலும் இந்நாட்டின் கடலோர பகுதிகளில் தான் அதிகமா வாழுறாங்க. கிஸ்வாலி மற்றும் ஆங்கில மொழியை ஆட்சி மொழியாக கொண்ட இந்நாடு நைரோபி என்கின்ற நகரத்தை தலைநகரமாக கொண்டது. கென்யா நாட்டின் பிரபலமான விளையாட்டு கால்பந்து மற்றும் பிரபலமான உணவு ஞாமா சோமா. கென்யா நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான விலங்குகள் காணப்படும் மாசாய் மாராய் நேஷனல் ரிசர்வ் என்கின்ற தேசிய பூங்கா இப்பகுதியை தாயகமாக கொண்ட மாசாய் இன மக்களின் பெயரிலேயே அழைக்கப்படுது. ஜம்பிங் நடனத்திற்கு புகழ்பெற்ற மாசாய் இன மக்கள் பத்து லட்சத்துக்கும் அதிகமான எண்ணிக்கையில கென்யா நாட்டுல வாழுறாங்க. இறைச்சி, பால் மற்றும் மாட்டு ரத்தம் போன்றவற்றை உணவாக உட்கொள்ளும் இம்மக்கள் ஆடு, மாடு, மணிகள், தானியங்கள், இறைச்சி மற்றும் பிற பொருட்களை விற்க பெரும்பாலும் இந்நாட்டின் முக்கிய நகரங்களுக்கு செல்றாங்க. உலகின் மிகப்பெரிய பாலைவன ஏரியான லேக் துர்கானா மற்றும் ஆப்பிரிக்காவின் இரண்டாவது மிக உயரமான மலையான மவுண்ட் கென்யா ஆகியவை கென்யா நாட்டில தான் இருக்கு. கென்யா நாட்டில் ஒரு ஆண் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். ஆப்பிரிக்காவில் மஞ்சள் காமாலை நோய் அதிகம் பரவும் மண்டலத்தின் ஒரு பகுதி கென்யா. சோளம், கோதுமை, அரிசி, உருளைக்கிழங்கு, பச்சை பயிறு மற்றும் பீன்ஸ் ஆகியவை இந்நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்நாட்டின் சுற்றுலா தலங்கள் பாதுகாப்பான இடங்களாக கருதப்பட்டாலும் கென்யா நாட்டின் சில பகுதிகள் ஆபத்தான இடங்களாக கருதப்படுகின்றது. கென்யா நாட்டுக்கு சுற்றுலா செல்பவர்கள் முறையான ஆலோசனை மற்றும் சரியான வழிகாட்டிகளோடு செல்லும்படி அறிவுறுத்தப்படுறாங்க.